இரண்டாவது சர்க்கம். ராவணன் கெடுவைத்தல். ராவணன் சீதை கூறிய கடுஞ்சொற்களைக் கேட்டு, எனக்கு பிரியமான தோற்றமுடையவளே, அவளை நோக்கி பிரியமில்லாத வார்த்தைகளை மீண்டும் பகிர்ந்தான். ஒருவன் எவ்வளவுக்கெவ்வளவு பெண்களை சமமாக நடத்துகிற முயல்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவாக அவன் வசமாகி விடுகிறான். எவ்வளவுக்கு எவ்வளவு அவளுக்கு பிரியத்தை அளிக்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் அவள் பிரியத்தை அடைகிறான். உன்னிடம் எனக்கு உண்டாயிருக்கும் காம வழி செல்லும் குதிரைகளை அடக்கும் நல்ல சாரதியைப் போல் கோபத்தை அடக்கிவிடுகிறது. மனிதர்களுக்கு பிரியமான காமம் எந்த இடத்தில் ஏற்படுகிறதோ அவ்விடத்தில் அன்பும் தயையும் கூட உண்டாகிவிடுகிறது. அழகிய முகத்தை படைத்தவளே, அக்காரணத்தினால் பொய்யான தேவ வேடம் பூண்டு ராமனிடம் பற்று கொண்டுள்ளவளும் அவமதித்து கொல்லப்பட வேண்டியவளுமான உன்னை கொல்லாமல் இருக்கிறேன். மைதிலி, எந்த எந்த கடுமையான வார்த்தை என்னை பார்த்து நீ கூறினாயோ அவை ஒவ்வொன்றாக உனக்கு கடுமையாய் வதம் செய்வதாகும். அரக்கர் பெருமானாகிய ராவணன் வைதேகியை பார்த்து இவ்வாறு பேசிவிட்டு கோபத்தால் உடல் நடுங்கி உதடு துடிக்க மேலும் கூறுவான். பெண்ணே, நான் உனக்கு குறித்த காலம் இன்னும் இரண்டு மாதங்கள்தான் மிகுதி. அதற்குள் என் படுக்கையில் ஏற சம்மதிக்க வேண்டும். இரண்டு மாதங்களுக்கு பின் நீ என்னை க கணவனாக ஏற்காமல் போனால் உன்னை எனது காலை உண்டிக்கு சமையற்காரர்கள் துண்டு துண்டாக வெட்டி விடுவார்கள். அரக்கர் கோமானால் பயமுறுத்தப்பட்ட ஜானகியை கண்ணுற்ற தேவஸ்ரீகளும் கந்தர்வ ஸ்ரீகளும் மனம் கலங்கி வருந்தினர். சிலர் உதட்டின் அசைப்பினாலும் சிலர் வாயிலும் சிலர் கண்களிலும் குறிப்பு காட்டி ராவணனை அச்சுறுத்தப்பட்ட சீதையை தேற்றுதல் செய்தார்கள். அவர்கள் தேறுதல் செய்யப்பட்ட சீதை ராவணனை பார்த்து தன்னுடைய கற்பின் வலிமையால் பயக்கும் சொல்களை சொல்லுவாளேயாயில் உனக்கு இத்தேச்சியலென்று விலகுமோ? எவரும் இல்லாமையால் உனக்கு நன்மையில் விருப்பமுள்ளவர் எவரும் இல்லை என்பது நிச்சயம். இந்திரனுக்கு சசிதேவியைப் போல் தர்மாத்மாவான ராமனின் பத்னியான என்னை மூ உலகங்களிலும் உன்னைத் தவிர எவன்தான் காம எண்ணத்துடன் நெருங்குவான்? அரக்கர்களில் அரக்கர்களில் கடையோனே, அளவில்லா திறமைகளை உடைய ஸ்ரீராமர் மனைவியை பார்த்து பாவச் சொல்லை பேசிய நீ அவரிடமிருந்து எங்கு ஓடிவிடப் போகிறாய்? வனத்தில் மதங்கொண்ட யானை முன் முயல் போல் ஸ்ரீராமர் யானையைப் போன்றவர், நீ முயல் போன்றவன் என்பது ஞாபகம் இருக்கட்டும். அப்படி நீ இக்ஷ்வாகு குலநாதரை நிந்தித்து கொண்டு இங்கு வெட்கமில்லாமலிருக்கிறாய். அவர் கண்களுக்கு புலப்படாதவரை நீ அங்கனம் செய்வது செய்து கொண்டு திரியலாம்.
இழிகுணம் படைத்தவனே, என்னை விழித்து பார்ப்பவனும் கருத்து சிவந்துள்ளதாயும் உடையதுமான உனது இரு கண்களும் என் பூமியில் விழாமல் அகன்றிருக்கட்டும். பாவியே, தர்மாத்மாவான அவருடைய பக்தியும் தசரதுடைய மருமகளான என்னை பார்த்து இப்படி பேசுகிற உன் நாக்கு ஏன் அறுந்து விடாமல் இருக்கிறது? பத்து தலை படைத்தவனே, நீ சாம்பலாகப் போவதற்குரியவன். ஸ்ரீராமுடைய உத்தரவிலால் தவத்தை காக்க வேண்டியவளாகி இருப்பதாலும் என்னுடைய சக்தியால் உன்னை சாம்பலாக்காமல் இருக்கிறேன். மதியிற் சிறந்த ஸ்ரீராமருக்குரியவனான நான் உன்னால் அபகரிக்கப்பட்டு அடைந்துள்ளேன். உனது மர மரணத்திற்காகவே விதிப்படி செய்கிறாய் என்பதில் சந்தேகமில்லை. சூரனும் குபேரனும் சகோதரனும் சைன்யத்துடன் கூடியவனுமான உன்னால் ராமன் வெளியாகப்பட்டு அவருடைய மனைவி அபகரிக்கப்பட்டு எக்காரணத்தாலோ? சீதையின் கடுமையான இப்பேச்சைக் கேட்ட அரக்கர் கோமான் கொடிய கண்களை உருட்டி விழித்து அவளை உற்று பார்த்தான். அவள் கரிய மேகம் போல் பெரும் புஜங்களையும் கழுதையுடைய கழுத்தை உடையவனுமாய் சிங்கத்தின் பலமும் காம வீர நடையும் உள்ளவனாயும் தீச்சுடர் போன்ற நாவும் கடைக்கண்களும் உடையவனாயும் உச்சியில் அசையும் கிரீடமும் விதவிதமான மாலைகளும் சந்தனப்பூச்சும் சிவப்பு மாலையும் சிவப்பு வஸ்திரமும் செம்பொன்னாலான தோள் உடையவனாயும் நீல மணி இழைத்த பெரிய அரைஞாண் பூண்டதால் அழுத்தம் கடைவதற்கு பாம்பினால் சுற்றப்பட்ட மந்திரமலை போன்றவனாய் மந்திர மலையின் கொடுமுடிகள் போன்றும் பருவந்த இரு தோள்களை உடையவனாயும் அந்த ராட்சசராஜன் விளங்கினான். உதயகால சூரியனைப் போல் ஒளிவிடும் குண்டலங்களை அணிந்து சிவந்த தளிர்க்கும் மலர்கள் நிறைந்த அசோக மரங்களை பிரகாசிக்கும் மாலை போன்றவனும் கற்பக விருட்சத்தை போன்றவனுமான வசந்த ருது உருக்கொண்டார் போன்றவனும் நன்கு அலங்கரிக்கப் பெற்றவனாகவும் இருந்த போதிலும் சுடுகாட்டில் உள்ள சைத்தானைப் போல் பயங்கரமானவனும் பாம்புகள் போல் பெருமூச்சுடன் சீறுபவனாகவும் இந்த ராவணன் விதேக ராஜபுத்திரியான சீதையை நோக்கி பின்வருமாறு பேசினான். நெறி கெட்டவனும் பொருளற்றவனுமாகிய இராமனை பின்பற்றுபவளே, சூரியன் மாலை பொழுதில் விழுங்குவது போல் நான் உன்னை இப்பொழுதே அழித்து விடுவேன். இவ்வாறு மைதிலியிடம் கூறப்பட்ட பகைவர்களை கதறச் செய்யும் இராவணன் அங்குள்ள பயங்கரமான பின்வரும் தோற்றமுடைய அரக்கிகளை நோக்கி கட்டளையிட்டான். ஒற்றை கண் உடையவள், ஒற்றை காது உடையவள், மூடு காது உடையவள், மாட்டுக் காது உடையவள், யானை காது உடையவள், தொங்கும் காதுகளை உடையவள், காதில்லாதவள், யானை காதுகளை உடையவள், குதிரை காதுகளை உடையவள், பசுவின் காலுடையவள், காலில் சடை மயிருடன் இருப்பவள், ஒற்றை கண்ணுடையவள், ஒரு பாதமுடையவள், பெருங்காலுடையவள், பாதமே இல்லாதவள், தலை பருத்திருப்பவள், கழுத்து பருத்திருப்பவள், முலையும் வயிறும் பருத்தவள், பெரும் வாயும் கண்ணும் படைத்தவள், நீண்ட நாக்குடையவள், நாக்கே இல்லாதவள், மூக்கு இல்லாதவள், சிங்கமுகம் படைத்தவள், நெடுமுகம் படைத்தவள், பன்றிமுகம் படைத்தவள். இவர்களையெல்லாம் பார்த்து, ராட்சசிகளே, எவ்விதத்தாலும் இந்த ஜனகபுத்திரியான சீதையை விரைவில் என் ப வசப்பட வையுங்கள். அவ்விதம் எல்லோரும் ஒன்று கூடி விரைவில் செயல்படுங்கள். மேலும் தண்டிக்க முயன்றும் ஒத்துழையாமை ஒவ்வாது நடப்பதும் சமம் தானம் முதலிய உபசாரங்களைக் கை கொண்டு வைதேகியை எனக்கு உண்ப உடன்படச் செய்யுங்கள். இவ்வாறு கட்டளையிட்டு காமத்தாலும் கோபத்தாலும் தன் வசம் இழந்து அரக்கராஜன் மேன்மேலும் ஜானகியை பயமுறுத்தலானான். அப்பொழுது தான்யமாலினி என்னும் ராட்சசி இராவணனை அணுகி அணைத்து கொண்டு பின்வருமாறு பேசினாள். அரக்கர் கோமானே, மகாராஜனே, அல்பமுள்ள மானிட ஸ்திரீயான இந்த சீதையால் உமக்காக வேகமெடுத்து என்ன என்னோடு இன்புற்றிரும்.
மகாராஜனே, உமது தோள் வலிமையால் அனைவரையும் கட்டி ஆளக்கூடிய தாங்கள் இஷ்டமில்லாத இந்த இராமபத்னியான சீதையை எண்ணி மனம் வருந்துவது தகுதலாகாது. இஷ்டமில்லாத ஒருத்தியுடன் காமம் கொள்வது பெரிய இழி.
இஷ்டமுள்ளவர்களிடமும் காமம் கொள்வது நல்ல வகையில் திருப்தி உண்டாக்குகிறது. அரக்கியரால் இறுக அணைத்து கொண்டு இவ்வாறாக சொல்லப்பட்டவனும் மேகவண்ணனும் பலசாலியும் ஆன இராவணன் சிரித்து கொண்டே அங்கிருந்து விலகினான். அங்கிருந்து மீண்ட தசக்ரீவனாகிய அவன் பூமியை அதிரச் செய்து கொண்டு ஒளி வீசும் சூரியனைப் போல் பிரகாசித்தும் தனது மாளிகையில் புகுந்தான். அவனை நாற்புறமும் சூழ்ந்து சென்ற தேவ கந்தர்வ நாக கன்னிகள் அச்சிறந்த மாளிகையில் புகுந்தார்கள். காமனால் மதிமயங்கிய அந்த ராவணன் மிதிலை மன்னன் புத்திரியும் தர்ம நெறியில் நிலை பெற்றவளும் நடுக்கமுற்றவளுமான சீதையை இவ்வாறு மிகவும் பயமுறுத்திவிட்டு தனது ஒளிமிக்க மாளிகைக்கு திரும்பிச் சென்றான். இவ்வாறாக இருபத்தி இரண்டாம் சர்க்கம் முற்றும். இருபத்தி மூன்றாவது சர்க்கம் அரக்கிகளின் தூண்டுதல். மைதிலியிடம் இவ்வாறு பேசிவிட்டு அரக்கிகளுடன் கட்டளையிட்டுவிட்டு பகைவர்களை கதறச் செய்யும் ராவணன் அவ்விடம் விட்டு சென்றான். அரக்கர் கோமான் புறப்பட்டு மீண்டும் அந்த புறம் சென்ற பின் பயங்கரமான வடிவுடைய அந்த அரக்கிகள் சீதையை கும்பலாய் சூழ்ந்து கொண்டு பின்வருமாறு பேசலானார்கள். அரக்கிகள் கோபமாய் பார்வையுடனும் சீதையின் அணுகி மிகவும் கடுமையான சொற்களால் அவளிடம் பின் வருமாறு பேசினார்கள். சீதையே, புலஸ்தி வம்சத்தில் மிகச் சிறந்தவரும் மகாத்மாவுமான பத்து தலை ராவணனுக்கு மனைவியாவதை நீ மதிக்கவில்லை. ஏகஜடை என்ற அரக்கி கோபத்தால் சிவந்த கண்களுடன் உள்ளங்கை போல் ஒட்டிய வயிற்றுடைய சீதையை விழித்து பின்வருமாறு கூறினாள். புகழ்பெற்ற புலஸ்தியர் பிரம்மாவின் மகனாக மானசீக புத்திரராவார். ஆறு பிரஜாபதிகளுள் நான்காவதாவார். புலஸ்தியருடைய மானச புத்திரர் தவத்தால் காசிக்கும் விஸ்ரஸ் என்ற மகரிஷிக்கும்
மகனாகப் பிறந்தவர். எல்லா விதத்திலும் அழகும் சிறப்பும் தேஜசும் எல்லா சம்பத்துகளையும் உடையவர். மூன்றுலகையும் ஆளக்கூடிய வல்லமை பெற்றவர். இவரால் இந்த மூவுலகிலும் எந்த ஒரு காரியத்தும் நொடிப்பொழுதில் நிறைவேற்றும் வல்லமையைக் கொண்டவர். இவரால் எந்தெந்த காரியங்கள் மூவுலகிலும் நடைபெறுகின்றனவோ அவை நிலைத்து நிற்கும்.
அவர் பிரம்மாவுக்கும் சமமான தேஜசுடையவர். விசாலமான கண் படைத்தவளே, பகைவர்களை அழிக்கும் ராவணன் அரக்கர் கோமானான அவருக்கு நீ மனைவியாவதில் உனக்கு என்ன ஐயம்? அழகிய அங்கங்களுடையவளே, நான் சொல்லும் இவ்வார்த்தையை கேட்பாயா மாட்டாயா? என்ன சொல்கிறாய்? பிறகு அரிஜடை என்னும் அரக்கி பூனை கண் படைத்தவள் கோபத்துடன் கண்களை மலர விழித்து பேசலானாள். முப்பது முக்கோடி தேவர்களும் தேவராஜரால் எவரால் ஜுவலிக்கப்பட்டார்களோ அந்த அரக்கர் கோமானுக்கு நீ மனைவியாவதற்கு இஷ்டப்படு.
பிறகு பிரகாசை என்ற அரக்கி கோபமாகவும் பாசமாகவும் சீதையை மிரட்டுபவளாயும் கடுமையான இவ்வார்த்தைகளை பேசினாள். வீரியம் மிக்கவனும் சூரனும் போரில் பின்வாங்காதவனும் பலசாலியும் பராக்கிரமம் நிறைந்தவனுமான ராவணனுக்கு மனைவியாவதை நீ ஏன் விரும்பவில்லை? மகா பலசாலியான அரசன் ராவணன் பரிவுடன் பேசி வந்த மனைவியை விட்டுவிட்டு அனைவர்களும் உன்னையே மகா பாக்கியசாலியாக கொண்டாடுவார்கள். ராவணன் ஆயிரக்கணக்கான ஸ்ரீகளை நிறைந்ததும் பலவகைப்பட்ட இரத்தினங்களால் பிரகாசிப்பதுமான அந்தப்புரத்தை விட்டுவிட்டு உன்னை வந்து அடைவார். என்னும் மற்றொரு அரக்கி கூறுகிறாள். பலவகையான கந்தர்வர்கள் அரக்கர்கள் யுத்தத்திலும் போரிலும் நாகர்கள் கந்தர்கள் தானவர்கள் தேவர்கள் ஆகியோரெல்லாம் எவரால் ஜெயிக்கப்பட்டனோ அவர் அவர் உன்னை நாடுகிறார். சீதையே, எல்லா செல்வங்களும் சிறந்ததும் மகாத்மாவும் அரக்கர் கோமானுமான அந்த ராவணனுக்கு மனைவியாவதலை இப்பொழுது நீ ஒப்புக்கொள்கிறாயா இல்லையா என்ன? அதன்பின் துர்முகி என்னும் அரக்கி பின்வருமாறு பேசினாள். பரந்த கண் படைத்தவளே, எவருக்கும் அஞ்சி பின் பின் வந்ததில்லை. எவர் பொருட்டும் காற்று மெருவாய் வீசுகிறதோ அப்படிப்பட்டவருக்கு நீ உடன்படுகிறாயா இல்லையா? புருவம் அழகிய பெண்ணே, எவருக்கு மரங்கள் மலர்கள் சொரிகின்றனவோ, மலை மேகங்களும் நல்ல நீரை நினைக்கும்போது பொழிகின்றனவோ அந்த ராட்சசராஜன் சக்கரவர்த்தியுமான ராவணனுக்கு மனைவியாவதற்கு நீ புத்தியை செலுத்துகிறாயா இல்லையா? பெண்ணே, உனக்கு நல்லதை சொல்கிறேன், நல்லவளாக ஏற்றுக்கொள். இல்லையேல் நீ உயிருடன் இருக்க மாட்டாய். இங்ஙனம் இருபத்தி மூன்றாம் சர்க்கம் முற்றும். இருபத்தி நான்காம் சர்க்கம். அரக்கிகளின் பயமுறுத்தல். மீண்டும் கோரமுடையவர்களும் கொடியவர்களுமான அரக்கிகள் சீதையை நெருங்கி அவளிடம் கடுமையானதும் விரும்பத்தகாததுமாக பேசி பேசினார்கள். சீதையே, எல்லோரும் விரும்பத்தக்கவளாய் சிறந்த
படுக்கைகள் உள்ளதாயும் புறத்தில் வசிப்பதற்கு நீ ஏன் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்கிறாய்? மானிடப் பெண்ணாகிய நீ மனிதனுடன் மனைவியாயிருந்து பெரிதாய் கருதுகிறாய். உன்னுடைய அந்த எண்ணம் இனி ஒரு பொழுதும் நிறைவேறப் போவதில்லை. இராமனிடத்திலிருந்து மனத்தை திருப்பிக்கொள். மூவுலக செல்வங்களையும் அனுபவிக்கும் அரக்கப் பெருமானாகிய இராவணனை கணவனாய் அடைந்து இன்று இன்புற்று வாழ்வாயாக. மாசற்ற அழகு படைத்தவளே, அரசைத் துறந்தவனும் பொருளற்றவனும் துன்புற்றவனுமான அந்த மனித ராமனை நீ ஏன் இன்னும் விரும்புகிறாய்? தாமரை போன்ற கண் படைத்த சீதா பிராட்டியை அரக்கிகள் சொல்லப்பட்டதைக் கேட்டு கண்ணீரில் மூழ்குபவளாய் பின்வரும் வார்த்தையை சொன்னாள். நீங்கள் எல்லோரும் கூடி என்ன பேசுகிறீர்களோ அவை உலகிற்கு ஒவ்வாதவை, பாவம் நிறைந்தவை. வார்த்தைகள் என் மனதில் புகவில்லை. மானிடப் பெண் அரக்கனுக்கு மனைவியாவது எவ்வாறு பொருந்தாதோ? எல்லோரும் கூறியபடி நீங்கள் எல்லோரும் என்னை கடித்து தின்றுவிடுங்கள் என்று சீதை மனமுருக அவ்வரக்கிகளை பார்த்து பேசினாள். ஏழையானாலும் அரசிழந்தவரானாலும் எவர் என் கணவரோ அவரே எனக்கு பெரியவர். சூரியனைத் தொட சுவர்ச்சாலையைப் போல் நான் அவரையே நேசிப்பேன். மகா பாக்யவதியாகிய நான் சசிதேவி எப்படி இந்திரனை பின்பற்றுகிறாளோ, அருந்ததி வசிஷ்டரை, ரோகிணி சந்திரனையும் எப்படியோ, லோபமுத்திரை அகஸ்தியரை, சுகன்யை சியவனரையும், சாவித்ரி சத்யவானையும், ஸ்ரீமதி தேவி கபிலரையும் எப்படியோ, மதயந்தி சௌதாசரையும், கேசினி தேவி சகரரையும், பீமராஜன் புத்திரியாகிய தமயந்தி தன் பதியாகிய நளமகாராஜனையும் பின்பற்றது எப்படியோ அப்படியே நான் இக்ஷ்வாகு குல சிரேஷ்டரும் என் நாயகருமான ஸ்ரீராமரை விடாது தொடர்வேன். இராவணனால் கட்டளையிடப்பட்ட அரக்கிகள் சீதையின் வார்த்தையைக் கேட்டு கோபம் மேலிட்ட வார்த்தைகளாய் கொடுஞ்சொற்களால் மீண்டும் மிரட்டினார்கள். சிம்சுபா மரத்தின் பேச்சின்றி மறைந்து ஒடுங்கிக் கொண்டிருந்த அனுமார் அரக்கிகள் சீதை மிரட்டிய பேசிய அவ்வார்த்தைகளையெல்லாம் கேட்டு கொண்டிருந்தார். கோபம் மூண்டு அவ்வரக்கிகளை நடுங்கிக் கொண்டிருந்த சீதையை நாற்புறமும் சூழ்ந்து கொண்டு காய்ந்து தொங்கிய தங்களது உடலைக் காட்டிக் கொண்டார்கள். பின்பு கோபமாகவும் பின்பு கோபத்துடனும் ஆவேசத்துடனும் விரைவில் கோடரியைக் கையில் எடுத்துக் கொண்டும் இவள் அரக்கப் பெருமானாகிய இராவணனுக்கு நாயகனாக அடையத் தகுந்தவளல்லள் என்று சொல்லிக் கொண்டார்கள். கொடிய அரக்கிகளால் மிரட்டப்பட்டவளும் அழகு முகம் படைத்தவளுமான சீதை கண்ணீரைத் துடைத்துக் கொண்டு சிம்சுபா மரத்தின் பக்கத்திற்குச் சென்றாள். அரக்கிகள் அங்கும் சென்று அவளைச் சூழ்ந்து கொள்ளவே விசாலமான கண் படைத்த அவள் துன்பத்தில் ஆழ்ந்து திகைத்து நின்றாள். உடல் மெலிந்தவளும் ஆடை மலி மெலினமானவளும் இடை சிறுத்தவளும் முகம் வாடியவளும் அந்த சீதை சூழ்ந்திருந்த அரக்கிகளால் மறுபடியும் மிரட்டப்பட்டாள். பின்பு கொடிய பார்வை, கோபம், பருத்த வயிறு, விகாரமான வடிவமுள்ள வினதை என்ற அரக்கி பின்வருமாறு பேசினாள். நல்லவளே சீதை, உன் நாயகனோடு இதுவரை வேண்டிய மட்டும் அன்பு காட்டியாகிவிட்டது. எதுவும் அளவுக்கு மிஞ்சினால் துன்பத்திற்கு காரணமாகும். மானிட வர்க்கத்தின் தர்மத்தை நீ நன்றாக செய்து காட்டிவிட்டாய். நான் சந்தோஷப்படுகிறேன். உனக்கு மங்களம் உண்டாகட்டும். மைதிலி, இனி உனக்கு நன்மையை விரும்பி பேசும் என்னுடைய வார்த்தையை கேள். எல்லா அரக்கர்களுக்கும் அதிபதியான பராக்கிரமசாலியுமான அழகு படைத்தவருமான தேவர்கோமானுமான இந்த இந்திரனைப் போன்றவனும் ஆண்மை மிக்கவனும் கொடையாளியும் எல்லோரிடமும் அன்பாய் பேசுபவனுமாகிய இராவணனை நீ நாயகனாய் ஏற்றுக்கொள். ஏழை மனிதனான இராமனை விட்டுவிட்டு இராவணனை அடை. மங்களமானவளே வைதேகி, இதுதான் திவ்யமான பூச்சுக்களை பூச்சிக்கொண்டு திவ்யமான ஆபரணங்களை அணிந்து கொண்டு எல்லா உலகங்களையும் ஆள்பவளாய் இந்திரன் பத்னியான சசிதேவியைப் போல் அக்னியின் பத்னியான ஸ்வாகாவைப் போல் தேவி போலும் விளங்குவாயாக. வைதேகி, ஏழையும் ஆயுள் முடிந்தவனுமாகிய இராமனால் உனக்கென்ன பயன்? நான் சொல்கிற இந்த வார்த்தையை நீ கேட்டு நடக்காவிட்டால் இந்த நிமிஷத்தில் நாங்கள் எல்லோரும் உன்னை தின்று விடுவோம். தொங்கும் நகில்களையும் விசுடை என்னும் மற்றொரு அரக்கி கோபத்துடன் கை முஷ்டியை ஓங்கிக் கொண்டு கர்ஜித்துக் கொண்டும் சீதையை நோக்கி பேசலானாள். மதிகெட்ட மைதிலி, பொருத்தமில்லாத உன்னுடைய பேச்சுக்கள் பலவும் எங்களுடைய கருணையாலும் மென்மையான பொறுத்து கொள்ளப்பட்டது. உனக்கு நன்மை பயக்கும் சமயோஜிதமுள்ள யோசனைகளை நாங்கள் சொன்னதை நீ செய்யவில்லை. மைதிலி, பிறரால் கடப்பதற்கரிய கடலுக்கப்பால் கொண்டு வரப்பட்டுள்ளாய். கடுங்காவலில் இராமனுடைய அந்தப்புரத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறாய். கண்ணீர் பெருகியதும் போதும். பயனற்ற சோகத்தை விட்டுவிடு. களிப்பையும் மனமழகி மனமகிழ்ச்சியும் அடை. இடைவிடாது கவலையை விட்டொழி. சீதையே, இராவண மன்னருடன் கூடி இஷ்டப்படி விளையாடு. பயப்படுபவளே, பெண்களின் இளமை நீடித்து இருக்காது என்று நீ அறியவில்லையா? உனக்கு அப்பருவம் கழிந்து போவதற்குள் இன்பத்தை அடை. அழகிய கண் படைத்தவளே, உத்தியான வனங்களில் அழகிய குன்றுகளும் உபவனங்களில் அரக்கர் கோமானோடும் நீ உலாவு. சுந்தரி, உனக்கு வசமாய் ஏவல் புரிய ஏழாயிரம் பெண்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். மைதிலி விளையாய் நான் கூறிய வார்த்தையை உள்ளபடி நீ செய்யாவிட்டால் உன்னுடைய இருதயத்தை நிச்சயமாக பிளந்து தின்று விடுவேன். அதன் பின் சண்டோதரி என்ற அரக்கி கொடிய பார்வையுடன் பெரியதொரு சூலத்தை சுழற்றி கொண்டு பின்வருமாறு பேசினாள். மான் விழி படைத்தவளும் பயத்தால் நடுங்கும் நகில்களை உடையவளுமான இவளை ராவணன் கொண்டு வர கண்டு எனக்கு பெரிதும் கொடியதுமான ஒரு ஆசை உண்டாயிற்று. இவளுடைய ஈரல், மண்ணீரல், மாமிசம், கட்டமைந்த இருதயம், குடல், தலை எல்லாவற்றையும் அப்படியே கடித்து தின்ன வேண்டும் என்பது என் ஆசை. அதன் பின் பிரகசை என்ற அரக்கி ஏன் சும்மா இருக்க வேண்டும்? கொடியவளே, இவளுடைய மேனியை திருகிடுவோம். பின்பு அரசரிடம் அந்த மனித ஸ்திரீ செத்து போனாள் என்று சொல்ல வேண்டியது. அப்பொழுது அவர் தின்றுவிடுங்கள் என்று சொல்லுவார். அதில் சந்தேகமில்லை என்று பேசினாள். பாருங்கள். அதன் பின் அஜமுகி என்ற அரக்கி இவளை துண்டு துண்டாய் வெட்டி இறைச்சிகள் எல்லாம் சரி துண்டுகளாய்ப் போடுங்கள். எல்லோரும் பங்கிட்டுக் கொள்வோம். மேன்மேலும் விவாதம் செய்வதில் எனக்கு இஷ்டமில்லை. குடிவகைகளும் பச்சடிகளும் விரைவில் நன்றாய் கொண்டு வாருங்கள் என்று சொன்னாள். சூர்பனகை என்ற அரக்கி அஜமுகையால் சொல்லப்பட்டதே எனக்கு சம்மந்தம். கவலை போக்க கள்ளை விரைவில் கொண்டு வாருங்கள். மனித மாமிசத்தை தின்றுவிட்டு நகும்பிலா தேவி சன்னதியில் கூத்தாடுவோம் என்றாள். இவ்வாறு பயங்கரமான அரக்கிகளின் மிரட்டலையும் தெய்வப் பெண்ணாகிய சீதை தைரியத்தை இழந்தவளுமாய் காணப்பட்டாள். இவ்வாறாக இருபத்தி நான்காவது சர்க்கம் முற்றும்.